சவூதி அரேபியாவில் பதினெட்டு ஆண்டுகள் தொழில் புரிந்தவர் தாயகம் திரும்பியவுடன் மரணம் ஆகியிருக்கின்றார் தொடர்பான ஒரு துயரமான தகவல் ஒன்றை இன்று ஜஃப்னா தமிழ் டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். இது மிகவும் துயரமான செய்தியாகவே காணப்படுகின்றது. குறிப்பாக வளைகுடா நாடுகளில் பதினெட்டு ஆண்டுகள் தொழில் செய்வது என்பது உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த பதிவை தொடர்ந்து பார்ப்போம். சவூதி அரேபியாவில் பதினெட்டு ஆண்டுகள் தொழில் புரிந்தவர் தாயகம் திரும்பி இருக்கின்றார். தாயகம் திரும்பிய அவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. இவர் தனது சொந்த ஊருக்கு திரும்பிய நிலையில் இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தனது சொந்த ஊருக்கு திரும்பிய நிலையில் அவரின் உடலில் பேய் இருப்பதாக கூறி உணவு கொடுக்கப்படாமல் துன்புறுத்தியதில் அவர் பரிதாபமாக இறந்து போயிருக்கின்றார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கின்றது. அவர் உடல் நல குறைவு காரணமாக இருப்பதன் காரணமாக அவர் உடலில் பேய் இருப்பதாக நம்பி அவருக்கு உணவு கொடுக்காமல் பட்டினி போட்டு சாவடித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் இந்தியா கேரளா சோரானி என்ற இடத்தைச் சேர்ந்த நபர் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக சவூதி அரேபியாவில் தொழில் செய்திருக்கின்றார். இந்த நிலையில் அவருக்கு கல்லீரல் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக தனது சொந்த ஊருக்கு திரும்பியிருக்கின்றார் கேரளாவுக்கு. கல்லீரல் பிரச்சினைக்கு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் மாந்திரிகத்தை நம்பியிருக்கின்றார். மாந்திரிக சிகிச்சையில் இவரது உடலில் பேய் இருப்பதாகவும் இருபத்தி ஆறு நாட்கள் உணவு மற்றும் தண்ணீர் எதுவும் சாப்பிடாமல் இருந்தால் நோய் குணமடையும் என்று கூறியிருக்கின்றார்கள். அதன்படி அந்த நபரும் சிகிச்சை அளித்து வந்திருக்கின்றார். நாட்கள் செல்ல செல்ல இவரது உடல்நிலை மோசமாகி இருக்கின்றது. இதனால் வீட்டுக்கு திரும்பி அனுப்பியிருக்கின்றார். வீட்டுக்கு அனுப்பப்பட்ட இரண்டு நாட்களில் அவர் உயிரிழந்து விட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக இறந்து போன வாலிபரின் நண்பர் ஜித்தா என்பவர் போலீசில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவூதி அரேபியாவில் பதினெட்டு ஆண்டுகள் தொழில் புரிந்துவிட்டு உடல்நல குறைவு காரணமாக தாயகம் திரும்பியவர் மரணம் ஆகியிருக்கின்றார் தொடர்பான தகவல் ஒன்றை தந்திருந்தோம். இந்த மரணத்துக்கு காரணமாக அமைந்தது இருபத்தி ஆறு நாட்கள் அவர் சாப்பிடாமல் மாந்திரிகத்தை நம்பி உணவு உண்ணாமல் இருபத்தி ஆறு நாட்கள் இருந்தமையே காரணமென கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மாந்திரிக நடவடிக்கையில் ஈடுபட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்.